ஹாய் கைஸ், மயிலாடுதுறையின் மறக்க முடியாத மனிதர்கள் சீரீஸில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது யாருன்னு உங்களுக்கு நான் ஒரு சின்ன க்ளூ தரேன். நீங்கள் உங்கள் ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆசியாவிலேயே முதல் முதலாக அச்சுக்கூடம் எங்கு நிறுவப்பட்டது தெரியுமா? அது எங்கு, எப்போது, யாரால? இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் பைபிள் முதன் முதல்ல இந்திய மொழிகளில் எந்த மொழியில் முதன் முதல்ல மொழிபெயர்க்கப்பட்டது? அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தரங்கம்பாடி. தரங்கம்பாடி அப்படின்னு சொன்னாலே இசைப்பாடும் மலைகளை கொண்ட இடம் அப்படின்னு அர்த்தம். 1620 தான் டேனியர்கள் தரங்கம்பாடிக்கு வர்றாங்க. தரங்கம்பாடிக்கு வந்து அங்கே அதோட அழகை கண்டு வியக்கிறாங்க. அங்கே ஒரு மாசிலாமணிநாதர் ஆலயம் இருக்கிறதையும் பார்த்து அதோடைய சிற்பக்கலை கட்டிடத்தை பார்த்து அவங்க வியக்கிறாங்க. அந்த ஆலயத்துக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவங்க சியோன் தேவாலயத்தை அங்கே கட்டுறாங்க. அப்படி எழில் கொஞ்சம் பட்டினமாக இருக்கக்கூடிய அந்த தரங்கம்பாடிக்கு வந்து சேர்ந்தவர் தான் பார்த்தலோமே சீகன்பால்க், ஒரு சமய பரப்பூழியராக. அவர் சின்ன வயசுலேயே வயதுக்கு மீறிய அதீத அறிவாற்றலையும் இசையில் நாட்டம் உடையவராகவும் இருக்கிறாரு. அவருடைய அந்த அறிவாற்றலையும் அப்புறம் ஹாலே பல்கலைக்கழகத்தில் அவர் லூதரிச சித்தாந்தத்தில் சிறப்பு தேர்ச்சியும் பெறுறாரு. அவரோட அதீத அறிவாற்றலையும் சேவை மனப்பான்மையும் பார்த்து வியந்த மன்னர் ஃப்ரெட்ரிக் அவரை தானே நேரில் வந்து துறைமுகத்துக்கு வந்து சமய பரப்பூழியராக தரங்கம்பாடிக்கு அனுப்பிவிடுறாரு. தரங்கம்பாடிக்கு வந்து சேர்றாரு சீகன்பால்க். அவர் வந்து சேர்ந்ததும் முதல்ல செஞ்ச காரியம் அங்கே புறக்கணிக்கப்பட்ட தீண்டத்தகாதோன்னு சொல்ல ஒதுக்கப்பட்ட மக்களோட சேர்ந்து தங்குனது தான். கல்வியின் மூலமாக தான் அவங்கள முன்னேற்ற முடியும்னு கருதிய சீகன்பால்க் அவங்களுக்குன்னே பிரத்யேகமாக பள்ளிகளை கட்டுறாரு. அவர் முதல்ல தமிழில் பேசவும் எழுதவும் கற்றுக்கிறாரு. அப்புறம் அந்த தமிழ்லையே வந்துட்டு ஆசிரியர் பயிற்சி பள்ளி, பெண்களுக்குன்னு பிரத்யேகமான பள்ளி எல்லாத்தையும் வந்துட்டு உருவாக்குறாரு. பெண்களுக்கு எந்த ஒரு ஜாதி சமய நிற வேறுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் வந்துட்டு கல்வி சொல்லி கொடுக்குறாரு. தன்னுடைய சமய செய்திகளையும் தமிழிலேயே அவர் வந்துட்டு பரப்புறாரு. இவருடைய மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொன்னால் என்னென்னா, தரங்கம்பாடியில் ஏன் ஆசியாவிலேயே முதல் முறையாக அச்சுக்கூடத்தை நிறுவனது தான். அதுக்கான அச்சுக்கள் கூட, தமிழ் எழுத்துக்களுக்கு தேவையான அச்சுக்கள் எல்லாமே ஜெர்மனியிலேருந்து அவர் இறக்குமதி செஞ்சது. அந்த காலகட்டத்தில் இப்பேற்பட்ட ஒரு சாதனையை யாராலும் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. இன்றைக்கி நம்ம அந்த புத்தகங்களெல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணமே பார்த்தலோமியஸ் சீகன்பால்க் அவர்களுடைய அடித்தளம்.